ஜெயலலிதா கலைஞரை விட விஜய் பெரிய தலைவரா என சீமான் ஆதங்கம் தெரிவித்துள்ளார். அவர்கள் இருந்தபோதே கட்சி ஆரம்பித்தவன் தான் எனவும் அவர்களுக்கு கூடிய கூட்டத்தை விட அதிக கூட்டம் விஜய்க்கு கூடியதா என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் தன்னை விரும்புகிற மக்கள் பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடியவர்கள் அல்ல, காற்றடிக்கும் திசையில் பறக்கும் பதர்கள் தனக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள் என கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணம்கோடு பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். அரசு நலத்திட்டங்களுக்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயர்தான் சூட்ட வேண்டுமா? ஏன் எங்கள் முன்னோர்கள் யாரும் இல்லையா? குமரி மண்ணிலேயே நேசமணி, ஜீவானந்தம் இருந்தனர். கப்பலோட்டிய தமிழனை தாண்டி ஒரு தியாகி உள்ளாரா? ஆனால் மக்கள் வரி பணத்தில் கட்டப்படும் பேருந்து நிலையம் பன்னாட்டு நிறுவனங்களுக்கு கருணாநிதி பெயர்தான் வைக்கப்படுகிறது. ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க காசில்லை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்க முடியாது என்று கூறியுள்ளார்கள். கேட்டால் பணமில்லை என்று கூறுகிறார்கள். 80 ஆண்டு காலம் தமிழர்களுக்காக உழைத்தேன் என்கிறார்கள். ஆனால் தமிழர்களை வைத்து பிழைத்துள்ளார்கள். காவிரி நதிநீர் உரிமை, கச்சத்தீவு, கல்வி, மருத்துவம் மாநில பட்டியலிலிருந்து பொதுப்பட்டியலுக்கு சென்ற போதெல்லாம் யார் ஆட்சியில் இருந்தவர்கள்? ஸ்டெர்லைட் போன்ற நச்சு ஆலைகள் கொண்டு வரும்போது ஆட்சியில் இருந்தவர்கள் யார்? ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு திட்டங்கள் வரும்போதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தது யார்? திட்டமிட்டு செய்ததெல்லாம் வஞ்சகமும் துரோகமும் தான். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க இவர்களுக்கு துணிவு இல்லை. காவிரியில் ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்று சீதாராமையாவும் துணை முதல்வர் சிவக்குமாரும் கூறுகிறார்கள். ஆனால் அந்த கட்சியின் வெற்றிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் சென்று பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்துள்ளனர். காவிரி தண்ணீர் தர மறுக்கும் காங்கிரசுக்கு 10 சீட் கொடுத்து வெற்றி பெற வைத்துள்ளீர்கள். 850 தமிழ் மீனவர்களை சிங்களர்கள் கடலில் சுட்டுக் கொன்றார்கள். அதை கேட்க துணிவில்லை. நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி என்று கருணாநிதியை கூறி வருகிறார்கள். எதில் சிற்பி குடித்துவிட்டு மதுபோதையில் விழுந்து கிடப்பதிலா? மக்களை பற்றி சிந்தித்தவர் ஏன் மதுக்கடையை திறந்தார்? அதன் பிறகு மூட வேண்டும் என இவர்களே கூறினார்கள். பிறகு ஏன் திறந்து வைத்துள்ளார்கள்? சேலத்தில் டாஸ்மாக் விற்பனை ஏன் குறைந்தது என கலெக்டரே விவாதித்துள்ளார். அரசு பள்ளி மாணவர்கள் சேர்க்கை ஏன் குறைந்தது? தேர்ச்சி விழுக்காடு ஏன் குறைந்தது என என்றாவது விவாதித்துள்ளீர்களா? ஆனால் மக்களை பற்றி சிந்திப்பதாக கூறுகிறீர்கள். 60 ஆண்டுகால ஆட்சிக்கு பிறகு பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய், படிக்கும் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறார்கள். 1000 ரூபாய்க்கு கையேந்துவது புரட்சியா வறட்சியா என்று கூறியுள்ளார். அதே சமயம் பணம் பிடித்ததை கொடுக்குமாறு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். மதுக்கடையில் விற்பனையை அதிகரிக்க கூடுதல் ஷட்டர்கள் திறக்கிறார்கள்.
தீபாவளிக்கு விற்பனை செய்ய ஒவ்வொரு மதுக்கடைகளையும் விரிவாக்கம் செய்தார்கள். 3500 டாஸ்மாக் கடைகளில் கூடுதல் கதவு அமைக்கப்பட்டது. அமரன் சினிமா முகுந்தன் என்ற வீரனின் வாழ்க்கையில் நடந்த கதை. அதை படமாக பார்த்தால் நேர்த்தியான படம். அத்துடன் அதை விட்டு விட வேண்டும். அதுவே நடிகர் கமலஹாசனின் விஸ்வரூபம் படத்தில் தொழுகை நடத்திவிட்டு குண்டு வெடிப்பது போன்று காட்சி அமைத்திருந்தது. அதை எதிர்த்து நான் மட்டும்தான் குரல் கொடுத்தேன். அந்த படத்தை பார்த்துவிட்டு இஸ்லாமியர்களுக்காக நாங்கள் தான் நிற்கிறோம் என கூறக்கூடாது. இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்ய எங்களுக்கு வாக்களியுங்கள் என தேர்தல் நேரத்தில் கேட்டார். ஆனால் அதை செய்யவில்லை. நாம் தமிழர் கட்சியின் வாக்குகள் சிதறுகிறது. அது தவெகவுக்கு போகிறது என சொல்கிறார்கள். தவெகவுக்கு செல்பவர்கள் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்களே கிடையாது. அது சிலர்களின் புலம்பலாக இருக்கிறது. ஜெயலலிதா கலைஞரை விட விஜய் பெரிய தலைவரா என சீமான் ஆதங்கம் தெரிவித்த கலைஞரை விட விஜய் பெரிய தலைவரா என ஆதங்கம் தெரிவித்த சீமான், அவர்கள் இருந்தபோதே கட்சி ஆரம்பித்தவன் தான் எனவும் அவர்களுக்கு கூடிய கூட்டத்தை விட அதிக கூட்டம் விஜய்க்கு கூடியதா என்றும் கேள்வி எழுப்பினார். மேலும் தன்னை விரும்புகிற மக்கள் பொழுதுபோக்கு தளத்தில் தலைவனை தேடியவர்கள் அல்ல, காற்றடிக்கும் திசையில் பறக்கும் பதர்கள் தனக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள் என்றார்.
தான் சீமான் வந்து விஜயனுடைய கட்சியை விமர்சனம்
இது சில பைத்தியங்களின் புலம்பல். புரியுதா? தம்பி, நீங்க இங்க பாருங்க, நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு என்னையே பாருங்க. உங்கள் மூலமா உலகம் முழுமைக்கும் இருக்கிற என் உறவுகளுக்கு இந்த மாதிரி விமர்சனம் பேச்சு இந்த வியாடை வாய் சொல்றது. என்னை தலைவனாக தேர்வு செய்கிற, என்னை நேசிக்கிற, என்னை பின்தொடர்கிற, எனக்கு வாக்கு செலுத்துகிற என் மக்கள் யாருன்னு பாருங்க. பொழுதுபோக்கு தளத்தில் தலைவர்களை தேடியவர்கள் அல்ல என்னை விரும்புகிற மக்கள். போராட்ட களத்தில் தலைவனை தேடுகிற மக்கள் தான் என்னை பின்தொடர்வார்கள். விளங்கிறதா? காத்தடிக்கிற திசையெல்லாம் பறக்கிற பதர்கள் எனக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. புயலே அடிச்சாலும் நகராத அதே இடத்துல இருக்க தூய நெல்மணிகள் எதுவோ அவங்க தான் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க. நீங்க இங்கிட்டு ஓடுறான் அங்கிட்டு ஓடுறான் கதறுவான் அப்படின்னு பயந்துட்டாரான்னு ஜெயலலிதா கருணாநிதி இருக்கும்போது கட்சி ஆரம்பிச்சேன்னா அவங்க ரெண்டு பேரையும் விட ஒரு பெரிய தலைவரா, இல்ல அவங்க ரெண்டு பேரையும் விட பெரிய கூட்டம் அவங்களுக்கு வந்ததா? அதை
இது வந்து கார்த்திக்.